வணக்கம் நண்பர்களே, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தது போல நேற்றைய தினம் இடம்பெற்ற ஒரு சாதனைக்குரிய போட்டி, சிக்சர்கள் குவிக்கப்பட்ட போட்டி, ஓட்டங்கள் பெருமளவு எடுக்கப்பட்ட ஒரு போட்டி, கிரெனேடாவில் இடம்பெற்ற மேற்கிந்திய தீவுகள் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நான்காவது ஒருநாள் சர்வதேச போட்டி பற்றிய சில முக்கியமான தரவுகள், சாதனை குறிப்புகள், Gayle, Buttler, மோகன் ஆகியோரின் சதங்கள் பற்றிய விவரங்களை தருகின்ற காணொலி இது. அதுக்கு முதல் இன்றைய நாளில் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளை பற்றி சுருக்கமாக தந்து விடுவது பொருத்தம். ஒன்று, இலங்கை அணி தென்னாப்பிரிக்க தெரிவு அணி ஒன்றை சந்தித்தது. 50 ஓவர்களில் அவர்கள் குவித்த 300க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை, 304 ஓட்டங்களை இலங்கை அணி 41 ஓவர்களில் கடந்திருக்கிறது. இதிலே முக்கியமான விஷயம், உப்புல் தரங்கவை தவிர இலங்கையில் துடுப்படுத்தாடிய அத்தனை பேரும் மிக இளையவர்கள். அனுபவம் வாய்ந்த வீரர்கள் என்றால் இன்னொருவர் குசல் மெண்டிஸ் ஆடியிருந்தார். இந்த இளையவர்கள் சேர்ந்து ஆடி இதை 41 ஓவர்களில் துரத்தி முடித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஒஷாத பெர்னாண்டோ, குசல் மெண்டிஸ், அவிஷ்க பெர்னாண்டோ ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்து அசத்தி இருந்தார். மற்றும் கமிந்து மெண்டிஸ், அதுபோல பிரியமால் பெர் ஆகியோர் சேர்ந்து இந்த போட்டியை முடித்திருந்தார்கள். மிக மகிழ்ச்சியான விஷயம், இந்த தன்னம்பிக்கையோடு இலங்கை அணி ஒரு நாள் சர்வதேச தொடருக்கு இறங்கினால் எல்லா போட்டிகளிலும் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் இப்படிப்பட்ட பந்துவீச்சு வரிசையில் இனி இலங்கை அணி சந்திக்கப் போகின்றது. ஸ்டெயின், ரபாடா மற்றும் லுங்கி சனி இங்கிடி ஆகியோர் அடங்கிய மிகப்பெரிய ஒரு பந்துவீச்சு வரிசை ஒன்று இலங்கைக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இன்னொரு போட்டி ஆப்கானிஸ்தான் அணி எதிர்பார்த்ததை போல மிக இலகுவாக அயர்லாந்து அணியை நசுக்கி முடித்திருக்கிறது. ஆரம்பத்திலிருந்து சுழல் பந்து வீச்சு மூலமாக அவர்களை தடுமாறச் செய்து அதற்கு பிறகு இலகுவான வெற்றியை ஆப்கானிஸ்தான் அணி அடைந்திருக்கின்றது. எனவே இந்த 2020 தொடரில் 3-0 என்ற வெற்றி இப்பொழுது ஒரு நாள் தொடர் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த உத்வேகத்தோடு அவர்கள் டெஸ்ட் தொடரிலும் அயர்லாந்து அணியை வரவேற்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய சுழல் பந்து பொறியொன்று காத்துக் கொண்டிருக்கின்றது என்பது மட்டும் உண்மை. நாங்கள் இப்பொழுது மேற்கிந்திய தீவுகள் மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நேற்றைய போட்டி பற்றி பார்க்கலாம். Chris Gayle 162 ஓட்டங்களை குவித்திருந்தார். சிக்ஸர் மழை பொழிந்திருந்தார். அதற்கு முதல் பட்லரும் மோகனும் இணைந்து இரண்டு பேரும் இரட்டை சத இணைப்பாட்டம் ஒன்றை புரிந்ததோடு இரண்டு பேரும் சதங்களை பெற்றிருந்தார்கள். இந்த போட்டியை பொறுத்தவரையில் சாதனைக்குரிய ஒரு போட்டியாக மாறியிருக்கின்றது. சிக்சர்களின் அடிப்படையிலும் ஓட்டங்களின் அடிப்படையிலும் இரண்டு அணிகளும் சேர்ந்து மொத்தமாக 46 சிக்சர்களை குவித்திருந்தன என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். இது ஒரு சாதனை, உலக சாதனை. இதுவரை காலமும் ஒரு நாள் சர்வதேச போட்டியில் பெறப்பட்ட கூடுதலான சிக்சர்கள் நேற்றைய போட்டியில் பெறப்பட்டன. இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையில் தட்டையான ஆடுகளம், கதையே இல்லை. அதுபோல மைதானமும் சிறிய மைதானம். எனவே இதனால் என்ன நன்மை கிடைத்தது இந்த வீரர்களுக்கு என்று சொன்னால் சாதனைகள் நிறுத்தினார்கள். அதுபோல அவுட் ஆஃப் ஃபார்மில் கொஞ்ச காலம் இருந்த சில துடுப்பாட்ட வீரர்களுக்கு மீண்டும் உயிர் பெற்று வரக்கூடிய வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ரசிகர்களுக்கு பெரிய விருந்து, எல்லா பக்கமும் சிக்சர்களை பறக்க பெரிய விருந்து. ஆனால் மிக முக்கியமான விடயம், உலக கிண்ணம் போன்றது ஒரு முக்கியமான தொடர்ந்து வருகின்ற வேளையில் பந்து வீச்சாளர்களின் மனோபலம் சிதைக்கப்பட்டுவிடும் இப்படியான போட்டிகளால். இதை இந்த இரண்டு அணி வீரர்களும் உணர்ந்திருப்பார்கள் என்று நம்பலாம். இந்த 46 சிக்சர்கள் குவிக்கப்பட்ட போட்டி மட்டுமல்லாமல் இந்த போட்டியில் 807 ஓட்டங்கள் மொத்தமாக குவிக்கப்பட்டன. அவதானித்திருப்பீர்கள். மேற்கிந்திய தீவுகள் முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து 418 ஓட்டங்களை குவிக்க, மேற்கிந்திய தீவுகள் 389 ஓட்டங்களை குவித்தது. இது உலகத்தில் ஒரு நாள் சர்வதேச போட்டியொன்றில் இரண்டு அணிகளும் சேர்த்து குவித்த மொத்த ஓட்டங்களின் மூன்றாவது கூடிய ஓட்ட எண்ணிக்கை என்பது இங்கே கவனிக்கக்கூடியது.
இன்னமும் சாதனையாக இருப்பது ஆஸ்திரேலிய தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான அந்த 434 438 ஓட்ட போட்டி தான். ஆனால் இன்னொரு முக்கியமான சாதனை இது முறியடித்தது பவுண்டரிகளில் ஃபோர்ஸ் மற்றும் சிக்ஸஸ் 4 ஓட்டங்கள் 6 ஓட்டங்களால் கூடுதலான ஓட்டங்கள் குவிக்கப்பட்ட போட்டியாக இது மாறியிருக்கின்றது. மொத்தமாக 532 ஓட்டங்கள், 24 சிக்ஸர்கள் இங்கிலாந்து தனித்து குவித்தது. இது பிரிட்ஜ் டவுன் போட்டியில் பார்படோஸில் இடம்பெற்ற முதலாவது போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் கிறிஸ் கெயிலின் சிக்ஸர்களோடு சேர்த்து குவித்த அதிகூடிய சிக்ஸர்களின் எண்ணிக்கையான 22 சிக்ஸர்களை முறியடித்தது. கிறிஸ் கெயில் மட்டும் நேற்றைய தினம் தனித்து நின்று 14 சிக்ஸர்களை பெற்றிருந்தார். ஆனால் அவரது ஓட்டம் 162 ஓட்டங்கள் தோல்வியிலேயே முடிவடைந்தது உண்மையில் பரிதாபத்துக்குரியது. ஆனால் பட்லர் ஒரு பக்கம் இங்கிலாந்து சாதனை நிகழ்த்தியிருந்தார், 12 சிக்ஸர்களை தான் தனியே குவித்து. மோகனும் ஒரு பக்கம் 6 சிக்ஸர்களை குவித்திருந்தார். சாதனைகளை எப்படி பட்டியல் போடுவது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் மோகனும் பட்லரும் இணைந்து ஆடிய அந்த இணைப்பாட்டம் இருக்கிறது பாருங்கள். 20 ஓவர்களில் 200 ஓட்டங்களை கடந்திருந்தார்கள். ஒரு ஓவருக்கு 10 ஓட்டங்கள் வீதம், எக்கச்சக்கமான ஓட்டங்கள். இதிலே மோகனுக்கும் கெயிலுக்கும் கூட நேற்றைய தினம் மைல்கற் சாதனைகள் சொந்தமாக வந்தன. இரண்டு பேரும் சில மைல்கற்களை கடந்திருந்தார்கள். மோகன் நேற்றைய தினம் இங்கிலாந்து சார்பாக 6000 ஓட்டங்களை கடந்திருந்தார். இது தவிர அவர் ஏற்கனவே தான் விளையாடிய அயர்லாந்து அணிக்காக 800 ஓட்டங்களுக்கு மேல் பெற்றிருக்கின்றார். ஆனால் இங்கிலாந்து சார்பாக 6000 ஓட்டங்களை நேற்றைய தினம் கடந்திருந்தார். கிறிஸ் கெயில் இன்னொரு பக்கம் நேற்றைய தினம் தன்னோட 300வது ஒருநாள் சர்வதேச சிக்ஸரை குவித்திருந்தார். இப்பொழுது அவர் 305 சிக்ஸர்கள். ஆனால் மொத்தமாக அவர் குவித்த 500 சர்வதேச சிக்சர்களில் 500வது சிக்ஸர் அவரது 10,000 ஓட்டங்களை கடக்க உதவியது. 10,000 சர்வதேச ஓட்டங்களை நேற்றைய நாளில் கிறிஸ் கெயில் பூர்த்தி செய்திருந்தார் என்பது இங்கே கவனிக்கக்கூடியது. வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். கிறிஸ் கெயிலுக்கு இன்னொரு பக்கம் இந்த 162 ஓட்டங்களும் அவர் குவித்த 14 சிக்சர்கள் 11 4 ஓட்டங்களும் சேர்ந்து ஒரு விதமான திடத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்திருக்கின்றன. ஓய்வு பெறும் முடிவிலிருந்து சற்று பின்வாங்கி இருப்பதாக அவர் சொல்லியிருக்கின்றார். இது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான விஷயம்தான், மேற்கிந்திய தீவுகளுக்கும் சேர்த்து. ஆனால் பாருங்கள், நேற்றைய போட்டியில் இங்கிலாந்து அணி இந்த 418 ஓட்டங்களை குவித்த பிறகு மேற்கிந்திய தீவுகள் துடுப்படுத்தாட வந்தது. கிறிஸ் கெயில் ஆடிக்கொண்டிருந்தார் 162 ஓட்டங்கள். அவர் ஆட்டமிழந்த பிறகும் கூட மேற்கிந்திய தீவுகளுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. எப்படி என்று சொன்னால், ஹோல்டர் ஆட்டமிழந்த பிறகு 7வது விக்கெட்டுக்காக 88 ஓட்டங்களை சேகரித்துக் கொண்டார்கள். நர்ஸும் அவரோடு சேர்ந்து கார்லோஸ் பிராத்வைட்டும் இரண்டு பேருமே அடித்தாடக்கூடியவர்கள், அடித்தாடி கொண்டிருந்தவர்கள். இந்த இரண்டு பேரும் தங்களுக்கிடையே பகிர்ந்து கொண்ட இந்த 88 ஓட்டங்கள் வெறும் 12 ஓவர்களில் பெறப்பட்டன. இரண்டு பேரும் சந்திக்கின்றார்கள். அதற்கு பிறகு வருகின்ற சுழல் பந்து வீச்சாளர் ரஷீதின் ஓவரை, அந்த ஓவரில் 4 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட மேற்கிந்திய தீவுகளின் கதை முடிகிறது. கொஞ்சம் பொறுமை காத்து ஒரு தோனி போல, இல்லாவிட்டால் நேற்று ஆடிய மேக்ஸ்வெல் போல, இலங்கையின் குசல் ஜனித் பெரேரா போல கொஞ்சம் பொறுமை காத்து கொஞ்ச நேரம் நின்று அந்த ஓவரை தட்டி ஆடி இருந்தால் அடுத்த ஓவர்களில் ஓட்டங்களை குவித்திருக்கலாம். காரணம், 18 பந்துகளில் 32 ஓட்டங்கள் தேவைப்பட்டன. அடல் ரஷீதின் ஒரே ஓவரில் 4 விக்கெட்டுகள் காலி. அத்தோடு போட்டி முடிந்தது. இங்கிலாந்து அணிக்கு வெற்றி கிடைத்தது. இன்னும் விறுவிறுப்பாக சென்றிருக்க வேண்டிய போட்டி இது 48வது ஓவரில் முடிவுக்கு வந்திருந்தது பரிதாபம். எனவே இப்பொழுது இங்கிலாந்து 2-1 என்று தொடரில் முன்னிலை வகித்திருக்கின்றது. ஆனால் இதிலே இன்னும் சில விஷயங்களை பார்க்க வேண்டும். பந்து வீச்சாளர்களின் பரிதாபகரமான நிலை. ஜேசன் ஹோல்டர் மேற்கிந்திய தீவுகளின் நம்பகமான அணித்தலைவர். அவர் நேற்றைய தினம் 7 ஓவர்களில் 88 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். ஆனால் மேற்கிந்திய தீவுகளின் மிக மோசமான ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் தனது பந்து வீச்சில் அதிகூடிய ஓட்டங்களை கொடுத்த 3 பந்துவீச்சு பருவர்களில் ஜேசன் ஹோல்டரின் பந்துவீச்சு பிரதியும் இருப்பது இங்கே கவனிக்கக்கூடியது. இது தவிர ஒஷேன் தோமஸ் நேற்றைய தினம் 10 ஓவர்களில் 84 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். இங்கிலாந்து சார்பாக இன்னும் பரிதாபம், சிறப்பாக பந்து வீசினாலும் இடையிடையே வீசப்பட்ட மோசமான பந்துகளை சிக்சர்களாக பறக்கவிட்டதன் காரணமாக 7 சிக்சர்களும் 6 4 ஓட்டங்களையும் கொடுத்ததன் காரணமாக கிறிஸ் வோக்ஸ் 10 ஓவர்களில் 91 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். ரஷீதின் பந்துவீச்சு பிரதி 5 விக்கெட்டுகள் கிடைத்தன அவருக்கானால் உலகத்தின் மிக மோசமான 5 விக்கெட் பிரதியாக மாறியிருக்கிறது. 10 ஓவர்களில் 85 ஓட்டங்களை கொடுத்து இந்த 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். சாதனைகளின் பட்டியலை நான் சொல்ல உங்களுக்கு கொஞ்சம் அலுத்து போகலாம். காரணம் அத்தனை சாதனைகள் படைக்கப்பட்டன. எனவேதான் நான் சுருக்கமாக சில விஷயங்களை சொல்லியிருந்தேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்த்திருப்பீர்கள். நல்ல காலம் எனக்கு இந்த போட்டியை நிறைய பார்த்து ரசிக்க கிடைத்தது. குறிப்பாக கடைசி இங்கிலாந்தின் 10 ஓவர்கள், இங்கிலாந்தின் கடைசி 10 ஓவர்கள் Joss Buttler வெளுத்து வாங்கியிருந்தார். 154 ஓட்டங்கள் பெறப்பட்டன. இதில் பட்லர் மட்டும் 34 பந்துகளில் 106 ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் கடைசி 10 ஓவர்களில் அதிகூடிய ஓட்டங்கள் பெறப்பட்டன. தென்னாப்பிரிக்கா 163 ஓட்டங்களை குவித்தது. உங்களுக்கு ஒன்ரோஸ் மைதானத்தில் ஏபி டிவிலியர்ஸ் வேகமாக சதமடித்த போட்டி ஞாபகம் இருக்கலாம். அந்த போட்டியில் பெற்றுக் கொள்ளப்பட்டதான் இங்கே முக்கியமானது. இலங்கையின் சாதனை ஒன்று கிட்ட வந்து நெருங்க முடியாமல் போனது மேற்கிந்திய தீவுகளால் நேற்றைய தினம். என்னென்று பார்க்கின்றீர்களா? ஒரு அணி இரண்டாவதாக துடுப்படுத்தாடி தோல்வியை தழுவும் போது பெறப்பட்ட அதிகூடிய ஓட்டங்கள். இலங்கைக்கு தான் அந்த சாதனை இப்போதைக்கு சொந்தமாக இருக்கிறது. நேற்றைய தினம் மேற்கிந்திய தீவுகள் 389 ஓட்டங்களை பெற்றும் அதை முறியடிக்க முடியாமல் போனது. உங்களுக்கு ராஜ்கோட் போட்டி ஒன்று ஞாபகம் இருக்கலாம். இந்திய அணியானது 414 ஓட்டங்களை பெற்ற பிறகு இலங்கை 411 ஓட்டங்கள் வரை துரத்தி டெல்ஷான் மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார். இலங்கை அணி தோற்று போயிருந்தது. அந்த போட்டி தான் இலங்கை இந்த சாதனையை படைத்திருந்தது என்பது இங்கே கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே Joss Buttler இன்னொரு சாதனை முறியடித்திருந்தார் சொல்லியிருந்தார். ஆரம்பத்திலே 12 சிக்சர்களை நேற்றைய தினம் அவர் தனித்து பெற்றிருந்தார். இங்கிலாந்து சார்பாக ஒரு இன்னிங்ஸில் ஒரு நாள் சர்வதேச போட்டியொன்றில் அதிகூடிய சிக்சர்களை பெற்ற சாதனை இவருக்கு மொயின் அலிக்கும் சொந்தமாக இருந்தது. 8 சிக்சர்கள். இப்பொழுது தனித்து சொந்தம் கொண்டாடக்கூடிய அளவுக்கு பட்லருக்கு நேற்றைய சாதனைகள் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கின்றன என்பது இங்கே கவனிக்கக்கூடியது. இது மட்டுமல்லாமல் வேகமான 150 ஓட்டங்கள் கிரிக்கெட்டில் தான் எக்கச்சக்க சாதனைகளை பட்டியலிடலாமே, அப்படியான சாதனைகள் எல்லாம் இருந்தன. ஆனால் கெயிலை பொறுத்தவரையில் இங்கே குறிப்பிட வேண்டிய விஷயம், 40 வயதாகிறது மனிதருக்கு இந்த உலகக்கிண்ண போட்டியோடு ஓய்வு பெறப்போவதாக சொல்லியிருக்கின்றார். இப்பொழுது அவரை பொறுத்தவரையில் 10,000 ஓட்டங்களை குவித்த 14வது சர்வதேச வீரராக மாறியிருக்கின்றார். 282 இன்னிங்ஸ், அதாவது 10,000 ஓட்டங்களை வேகமாக கடந்த 8வது வீரர் என்ற பெருமையும் அவருக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் 19 ஆண்டுகள் எடுத்திருக்கின்றன. காரணம், அவர் விட்டுவிட்டு அணியை விட்டுவிட்டு வெளியே போய் வந்தார். உபாதை காரணமாக மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் சபையோடு பிரச்சனை, இப்படி பல்வேறு விஷயங்கள் தானாக விலகி கொண்டார். யூனிவர்ஸ் பாஸிலே அவரை யார் கட்டுப்படுத்த முடியும்? இப்பொழுது இந்த 10,000 ஓட்டங்களை பெற்றிருக்கிறார் என்பது இங்கே கவனிக்கக்கூடியது. அதே வேளையிலே 3 போட்டிகளில் 30 சிக்சர்களை குவித்து இன்னொரு சாதனையை சொந்தமாக்கியிருக்கின்றார். ஒரு நாள் தொடரில் கூடிய சிக்சர்களை குவித்த துடுப்பாட்ட வீரராக இவர் இருக்கின்றார். ஆனால் நாங்கள் அவசரப்படக்கூடாது. காரணம், பட்லர் இந்த சாதனையை முந்தக்கூடும். நேற்றைய தினம் பட்லர் 12 சிக்சர்களை பெற்றார் இல்லையா? எனவே பட்லர் இந்த சாதனையை இதே தொடரில் முந்தக்கூடிய வாய்ப்பும் இங்கே இருக்கிறது என்பதுதான் கவனிக்கக்கூடியது. எனவே சிக்சர் மழை பொழிந்த போட்டியின் சாதனை குறிப்பை உங்களோடு தந்திருந்தேன்.
ஐந்தாவது போட்டி இன்னும் களை கட்டும், மிக விறுவிறுப்பாக இருக்கும். காரணம் தொடரை தீர்மானிக்கிற போட்டி. இங்கிலாந்து வென்றால், இல்லாவிட்டால் மழை வந்து குழப்பினால் இங்கிலாந்துக்கு தொடர் சொந்தமாகும். மேற்கிந்திய தீவுகள் வென்றால் மேற்கிந்திய தீவுகள் தோற்காமல் தப்பித்துக் கொள்ளலாம். பார்க்கலாம் கிறிஸ் கெயில் உட்பட்ட வீரர்களின் வியூகம் எப்படியாக இருக்கும் என்று சொல்லி. ஆனால் இந்த போட்டியின் ஹைலைட்ஸை நீங்க பார்த்தா ரொம்ப ஆச்சரியப்படுவீர்கள். 46 சிக்ஸர்கள் எந்த போட்டிகளாவது பார்க்க முடியுமா? பார்த்து ரசிங்கள். அதற்கு முதல் நண்பர்கள் சில பேர் கேட்டிருந்தார்கள், இதற்கு முதல் ஒரே போட்டியில் அதிகூடிய சிக்ஸர்கள் குவிக்கப்பட்ட போட்டி எது என்று சொல்லி. உங்களுக்கு தெரிந்திருக்கும், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் பெங்களூரில் 2013ஆம் ஆண்டு விளையாடிய போட்டியில் 38 சிக்ஸர்கள் குவிக்கப்பட்டன அந்த போட்டியில் என்பதுதான் முக்கியமானது. எனவே இப்படியான காணொலிகளை உங்கள் நண்பர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அதுபோல உங்களது கருத்துக்களையும் நீங்கள் எங்களுக்கு தாராளமாக அறிய தரலாம். தொடர்ந்து உங்களது கருத்துக்களை அறிந்து கொள்ள நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். மேலும் இனிய விஷயங்களை, அதுபோல எது பற்றிய காணொலிகள் உங்களுக்கு தர வேண்டும் என்ற விவரங்களையும் நீங்கள் தொடர்ந்து கீழே காமெண்ட்ஸாக குறிப்பிட்டால் அதையும் நான் உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிகுந்த நன்றிகள். மீண்டும் இன்னும் ஒரு கிரிக்கெட் காணொலியில் உங்களை சந்திக்கலாம். வணக்கம்.